செந்தில்குமார் வாங்க வாங்க. நல்லா இருக்கேன், நான் நல்லா இருக்கேன். நீங்கள் நல்லா இருக்கீங்களா? ஜெயக்குமார் வாங்க. ஹாய் ஹலோ வணக்கம். பதிமூணாம் லைக் சிஸ்டர், நன்றி. தேங்க்யூப்பா, thank you thank you, நன்றி. வாமா முத்து மகளேன்னு சொல்கிறார் அப்பா. அண்ணாமலை வாங்க. என்ன ஜிஎம்னா குட் மார்னிங்கா? ஜெயக்குமார் நீங்கள் எந்த ஊர்? நாங்கள் பெரம்பலூர், பெரம்பலூர். வா கௌரிமான்னு சொல்கிறான் ஸ்ரீதர். வாங்க கார்த்திக் ராஜன் வாங்க. சூப்பர். நைட்டு என்ன டிஃபன் மேடம்? இங்கே தோசை மேம். எங்கள் வீட்லேயே தோசை தான்ப்பா. அப்பா இனிய மாலை வணக்கம் சொல்கிறாங்க முத்து கௌரி. லைக் போட்டேன் மேம், நன்றி. Thank you Karthik Rajan, தேங்க்யூப்பா தேங்க்யூப்பா. கௌமா சாப்பிட்டியா? எப்படி இருக்க? மேலே படிச்சியா? நான் படித்தேன்டா, மேலே படிச்சுட்டு தானே வரேன். சாப்பிட்டியாம்மா முத்துன்னு கேட்குறாரு அப்பா. படிச்சுட்டு தானே. அப்பா உங்களுக்கு உடம்பு பரவாயில்லையா? உடம்பு எப்படி இருக்கு? என் கமாண்டு படிச்சுட்டு தானே இருக்கிறேன். ஸ்ரீதர் தம்பி வணக்கம் சொல்கிறாங்க முத்து கௌரி. பரவாயில்லைம்மா. செண்பகராஜ் ஹாய், சாப்பிட்டீங்களா சிஸ்டர்? ஹாய், சாப்பிட்டேன், நான் சாப்பிட்டேன். நீங்கள் சாப்பிட்டீங்களா? என்ன சாப்பிட்டீங்க? என்ன ஸ்பெஷல் இன்னைக்கு? என்ன ஸ்பெஷல் இன்னைக்கு? இந்த சங்கரன் புரோவா ஆளையே காணும், எங்கே காணாம போனார் தெரில. பிரின்சஸ் அண்ணாவே காணும். பிரின்சஸ் அண்ணாவோட லைவ் வராரு. சங்கரன் புரோவை பீட்டர் அண்ணாலும் ஆள் எங்கே தான் போனாங்கன்னே தெரியல, லைவுக்கே வரல. இன்னும் சாப்பிடவில்லை அப்பா, சாப்பிட லேட் ஆகும். நீங்கள் என்ன சாப்பிட்டீங்கன்னு கேட்குறாங்க. நான் சாப்பிட்டீங்களான்னு கேட்டேன், அப்பா பதிலே சொல்லலை என்கிட்ட. என் பொண்டாட்டியை கூட்டிகிட்டு ஒரு நாள் பெரம்பலூர் ரேவதி அக்கா வீட்டுக்கு வருவேன். நீ முதல்ல கல்யாணத்தை பண்ணுடா, அப்புறம் பேசலாம்டா அடுத்தது. சாம்பார் சாதமா? ஓகே ஓகேங்க. நாங்கள் தோசை, எங்கள் வீட்டில் தோசை, எங்கள் வீட்டில் தோசை. அதுக்குள்ளே விருந்துக்கு வரதை பற்றி பேசலாம். முதல்ல கல்யாணத்தை பண்ண, அப்புறம் விருந்துக்கு வரதை பற்றி பேசலாம். கூடிய விரைவில். Okay okay okay. சாப்பிட வரீங்களா? சாப்பிடுங்க, எங்களுக்கும் சேர்த்து நீங்களே சாப்பிடுங்க, எங்களுக்கு சேர்த்து நீங்களே சாப்பிடுங்க செண்பகராஜ் ப்ரோ. ஓகேங்களா? எல்லோரும் லைக் போட்டு பேசுங்க, ஓகேங்களா? ரேவதிமா முத்து கௌரி மகள் எனக்கு தெரிஞ்ச பொண்ணு. ஓகேப்பா, ஓகே ஓகே சொல்லியிருக்காங்கப்பா. நீங்கள் சொல்லி தான் வந்தேன்னு சொல்லியிருக்காங்க. சரிங்கப்பா சரிங்க. எல்லோரும் அப்படியே ஒரு லைக் போட்டு பேசுங்க, ஓகேங்களா?
அப்பா என்னிடம் சொல்லுவார். அப்பா என்னிடம் சொல்லுங்கள், என்ன சாப்பிட்டீங்க? ஏன்டி சொல்லவே இல்லை முத்து கௌரி, ஏன்டி சொல்லவே இல்லைப்பா? நான் என்ன சாப்பிட்டீங்கன்னு கேட்டேன், சொல்லவே இல்லை அப்பா. என்னடா தலைகீழாக தான் குதிப்பேன்னு குதிக்கிறியாடா நீயே? செந்தில் கவுண்டமணி காமெடி, தலைகீழாகத்தான் குதிப்பேன் நான் அப்படிங்கிற மாதிரி குதிச்சிட்டு இருக்கிற. ஏய் ஈரோடு அவார்ட் ஃபங்க்ஷன் போறியாடா? நாளைக்கு மறுநாள்டா அவார்ட் ஃபங்க்ஷனு, போறியாடா ஸ்ரீதரு? நீ திடீர்னு கிளம்புனா கிளம்பி யாராவது பணம் கட்டினாங்கன்னு சொல்லிட்டு. சித்தி எப்போ ஆட்டம் வரும் சித்தியா? புரியல, என்னடா சொல்ற? ஈரோடு அவார்ட் ஃபங்க்ஷன் போறியாடா ஸ்ரீதரு? அப்பா நான் சொல்ல மாட்டேன், இப்ப சொன்னா ப்ராப்ளம். இரண்டு பேரும் என் மகள்கள். <laughs> ஓஹோ ஹோ ஹோ ஹோ, ஓகே ஓகே ஓகே. ஆட்டம் சீக்கிரம் வரணும் சித்தி, பாடுங்க. யாருடா சித்தி உனக்கு? நேற்று வந்தாங்களே யார் அவங்க? எஸ்விஎஸ் பில்டர் சீதான்னு சொல்லிட்டு அவங்க தானே உன் சித்தின்னு சொல்லுவேன். அவங்க என்ன வரல, இவங்க வந்து முத்து கௌரிடா. இவங்களையும் சித்தின்னு தான் கூப்பிடுவியா? இவங்களையும் சித்தின்னு தான் கூப்பிடுவியாடா? லதா சித்தியா? ஆ ஓகே ஓகே ஓகேடா ஓகே. வாங்க சந்திரகுமார் ப்ரோ, வாங்க வாங்க, வணக்கம். அப்பா உடம்பை பார்த்துங்க, பத்திரமா இருங்க, டைமுக்கு சாப்பிடுங்க, அப்புறம் உங்களிடம் பேச மாட்டேன். <laughs> அவர் சாப்பிட்டதை சொல்ல மாட்டார் அப்பா. என்ன அது என் சேனலில் போட்டிருக்கே?